இது எத்தனை வருடம் பழமையா இருக்கும்? அடுத்தது இது மணிக்கூடு. கதவுகளுக்கு வார அந்த நிலை தான் இங்கே இருக்குது. ஹலோ வணக்கம் நண்பர்களே, இப்போ நாங்கள் எங்க வந்திருக்கிறோம்னு சொன்னா யாழ்ப்பாணத்துல அஞ்சு சந்தி என்று சொல்லப்படுற ஒரு இடத்துல தான். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா பழைய காலத்து, அதாவது கிட்டத்தட்ட நூறு நூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முற்பட்ட தளபாடங்கள் விற்கிற ஒரு கடை. இது ஒரு ஆன்டிக் ஷாப் தான். நிறைய மர தளபாடங்கள்லாம் இங்க இருக்குது. நான் இப்ப உள்ள போய் உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து காட்ட போறேன். இதோட வந்து ஒரு பக்கத்துல வந்து ஒரு பழைய பொருட்கள், புராதன பொருட்கள் விற்கிற கடையும் ஒன்று இருக்கு. அது வந்து இப்போ பூட்டி இருக்கு. இன்னொரு நாள் நான் உங்களுக்கு அந்த வீடியோ எடுத்து காட்டுறேன்.
இப்ப திறக்கிற திறந்து
இப்ப நாங்கள் பார்க்க போறது வந்து ஒரு தளபாடங்கள் இருக்கிற ஒரு கடை உண்டு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இதுல பெட்டகம் இருக்குது. இது பொட்டகம்னு சொல்லிவினா கிட்டத்தட்ட இருநூறு வருடங்களுக்கு முற்பட்ட ஒரு பொட்டகம் உண்டு. ஆதி காலத்துல தமிழர்கள் பயன்படுத்திய ஒரு பெட்டகம். இது எத்தனை வருடம் பழமையா இருக்கும்?
இருநூறு வருஷம்,
இருநூறு வருஷம் இருக்கும். இது கிட்டத்தட்ட இருநூறு வருடங்கள் பழமையான ஒரு பெட்டகம். இது வந்து எவ்வளவு விலைக்கு நீங்க விற்பீங்க கிட்டத்தட்ட?
ஒரு இருபத்தஞ்சு ரூபா.
ஆஹ் இப்போ வந்து இந்த பெருமதி வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வருமா இந்த பழைய பெட்டகத்தின் விலை. ஆஹ் பழைய காலத்துல பொருட்கள் எல்லாத்தையும் வச்சு இதுக்கெல்லாம் வச்சு பூட்டி ஆஹ் பா பூட்டி வைப்பினோம் பாதுகாப்பா. ஆஹ் இப்ப நான் உள்ளுக்கு போய் இருக்கிற சாமான்களை கொஞ்சம் பார்ப்போம். ஆஹ் உள்ள பாத்தீங்கன்னா பழைய இது வந்து அந்த தொட்டில். இந்த தொட்டில வந்து அந்த பிள்ளைகளை வந்து போடுறது, சின்ன காது குத்து அதுகள் விழாக்கள் நடத்துறது. அடுத்து இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய தளபாடங்கள் இருக்கு. இது வந்து பழைய காலத்து மணிக்கூடு உண்டு. இது வந்து அந்த பழைய காலத்துல இருந்த ஆடிவினம் ஒரு சேர் உண்டு. அதுக்கு அங்கால பெட்டகங்கள் இருக்கு நிறைய ரெண்டு. அந்த பெட்டகத்தை நான் இப்போ திறந்து காட்ட போறேன். இது கொஞ்சம் பெரிய பெட்டகம், இது கொஞ்சம் சின்ன பெட்டகம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு கண்ணாடி ஷோகேஸ் ஒன்று இருக்கு. இது வந்து நல்ல பயங்கர பேரனா இருக்கு பார்க்கறதுக்கு. ஒரு கண்ணாடி ஒன்று போட்ட ஒரு உடைஞ்சோடியே இருக்கு, ஃபுல்லா கண்ணாடி போடணும். இதெல்லாம் பழைய காலத்து முதிரை மரங்கள்ல செய்யப்பட்டது. ஷோகேஸ் வந்து இந்த முழு முதிரை மரங்கள்ல செய்யப்பட்டது. இப்ப பெட்டகங்கள் வந்து எபோனி மரம், அதாவது வந்து கருங்காலி, முதிரை, பாலை போன்ற மரங்கள்ல செய்யப்பட்டதுதான் இந்த பெட்டகங்கள். இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா இதுல மர நிலைகள் இருக்கு. அதாவது வந்து வீட்டுக்கு போடுற அந்த நிலை, பெரிய ப பழைய காலத்து கதவுகள் நல்ல மொத்தமா இருக்கும். அந்த கதவுகளுக்கு வர அந்த நிலை தான் இங்கே இருக்குது. இப்ப நான் இப்ப இப்படி நிலைகள் போடுறேன். இப்ப நார்மலா சின்ன நிலைகள்லாம் போடுவீங்க. இது வந்து ஒரு கதிரை வந்து இதுல அப்படி ஆடலாம். நல்ல டிசைனை பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் வளைச்சி இருக்குது, கொஞ்சம் பழுதா போயிடுது. கொஞ்சம் எடுத்து கொஞ்சம் வேலைகள் செய்யணும், செய்தால் தான் இதை பாவிக்கலாம்.
இந்தியாலையும் கொஞ்சம் நிலைகள்லாம் இருக்குது. பழைய காலத்து ரங்குப்பட்டி இது. பழைய காலத்து ரங்குப்பட்டி. அதோட இது வந்து அந்த பிள்ளை சின்ன பிள்ளைகளை போடுற அந்த ஏனை. இதெல்லாம் அந்த பிள்ளைகள் போடுங்க சின்ன ஏனை ஏனை போடுற விழாண்டு இருக்கும். அந்த தொட்டில போடுற விழாண்டு ஒன்று இருக்கும் பிள்ளைகளை வந்து அந்த தொட்டி போடுற விழாவுக்கு இதுல வந்து பிள்ளைகளை போடுவீங்க. அடுத்தது இது மணிக்கூடு. இது வந்து பழைய காலத்துல பயன்படுத்தப்பட்ட ஒரு மரத்தால் செய்யப்பட்ட மணிக்கூடு. பார்க்கறதுக்கு கொஞ்சம் பூசி மாதிரி தான் இருக்குது. இது வந்து அந்த நெல்லுகள் கொண்டு போறதுக்கு பழைய காலத்துல பயன்படுத்தப்பட்ட ஒரு பொருள் ஒன்று. இதுகள் பழைய காலத்து ரங்குப்பட்டி. இதுல கைப்பிடி வந்து பித்தளையில தான் பெறும் இந்த ரங்குப்பட்டியின் கைப்பிடி. இதுல ஒரு மேசை மொண்டி இருக்குது. கீழே ஒரு சாமான் இருக்குது, அது என்னன்னு எனக்கு வடிவா தெரியல.